ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போறோம்னா கொள்ளு ரச பொடி, சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்கும். சளி பிடிச்சிருந்தா நல்லா இருக்கும். அடுத்து வந்து உடம்பு இளைக்கிறதுக்கு இதுக்கு எல்லாமே நிஜமா நல்ல ரிசல்ட்டாக தான் இருக்கும். சும்மாவே கூட ரசமாவே வச்சு டெய்லியுமே கூட குடிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். என்ன பண்ணியிருக்கோம், சரியான அளவுகளோட நான் சொல்லிடுறேன். 5 கிலோ கொள்ளு எடுத்துருக்கோங்க. 5 கிலோ கொள்ளு. இது வந்து கல்லாம் நீக்கி நல்லா சுத்தம் பண்ணி தனியாக எடுத்துருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ ஜீரகம், 1 கிலோ மிளகு எடுத்திருக்கோம். நீங்கள் அரை கிலோவுக்கு அரை கிலோ எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து மிளகாயை கம்மி பண்ணுறதுக்காக வேண்டி நான் மிளகு அதிகமாக போட்டிருக்கேன். 1/2 கிலோ பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா 2 கிலோ அளவுக்கு மல்லி எடுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு கடுகு உளுந்து எடுத்திருக்கோம். அதே மாதிரி 100 கிராம் அளவுக்கு பெருங்காயத்தை சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கோம், பொரிக்கிறதுக்கு வசதியாக இருக்கணுன்றதுக்காக. பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ கருவேப்பிலை காய வச்சு எடுத்து வச்சது. அதே மாதிரி 1/2 கிலோ அளவுக்கு மிளகாய் எடுத்திருக்கோம். மிளகாய் வந்து இன்னும் கொஞ்சமே தான் போடணும். நம்ம வந்து மிளகுல 1/2 கிலோ சேர்த்துருக்கிறதுனால நான் மிளகாயை குறைச்சிருக்கேன். தேவைன்னா நீங்கள் மிளகாயை இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், மிளகை வேணால் கம்மி பண்ணிக்கலாம். தூள் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ எடுத்திருக்கோம். பூண்டு பார்த்தீங்கன்னா நம்ம காய வச்சு எடுத்து வச்சிருக்கோம். இதை அப்படியே நசுக்கி பொரிக்கணும், அதுக்காக வேண்டி நல்லா காய வச்சிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அதிக அளவுக்கு சொல்லியிருக்கேன்னா இதில் நான் 5 கிலோ அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது மொத்தமாக சேர்ந்து 10 கிலோ அளவுக்கு இருக்குது. நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டுக்கு கம்மியாக செய்கிறோம்னா நாங்கள் 5 கிலோ அப்படின்னு சொன்னதை நீங்கள் 1/2 கிலோ அப்படின்னு கணக்கு எடுத்துட்டீங்கன்னா போதும். அதாவது நான் 10 மடங்கு போட்டுக்கிறத நீங்கள் 1 மடங்கு அப்படின்னு சொல்லி கணக்கு எடுத்துக்கலாம். தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் எல்லாமே. அவ்வளோதான். இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து எடுக்கணும். வறுத்து எடுத்துட்டு அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வறுக்கிறதுக்குன்னு தனியாக எதுவும் மிஷின் வாங்கலப்பா. இது ரொம்ப நிறைய இருக்கிறதுனால இது வறுக்கிறது கஷ்டம். அதனால இது ஊறுகாய் போடுற மிஷினு. இந்த ஊறுகாய் போடுற மிஷினை வந்து அந்த இந்த இடத்துல கிண்டுறது இருக்கும்ல, அதை மட்டும் கலட்டி எடுத்துட்டு இதுலயே கொட்டி வறுத்துக்கிறோம் நாங்கள். நீங்க உங்களோட அளவுகள் படி உங்களோட எண்ணெய் சட்டியில கொஞ்சம் கொஞ்சமா வறுத்துக்கோங்க, சரியா? இப்ப இதை அடியில பத்த வச்சுட்டோம். இதை அப்படியே கொட்டிடலாம். இப்ப வந்து இது நல்லா, இப்ப இது என்னன்னா இப்ப பாத்திரம் சூடான மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இப்படியே அது இந்த சுவிட்சை போட்டு விட்டோம்னா அப்படியே ஓட ஆரம்பிச்சிடும். ஒரு பக்கம் கிண்டிக்கலாம்.
இது வந்து ரொம்ப நேரம் ஆகும்பா, கரண்டியில கிண்டுறது கஷ்டமாக தான் இருக்கும். அதனால அது வரைக்கும் நல்லா சூடு வர்ற வரைக்கும் இது வந்து இதுக்காக கொடுத்தது தான், மிஷினுக்காக வேலை செய்யும் போது கொடுத்தது தான். அதனால சூடு வர்ற வரைக்கும் இந்த ட்ரம்முல உரசாம இந்த பயிரை மட்டும் கிண்டுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம், எனக்கு வசதியாக. ஏன்னா ரொம்ப நேரம் ஆகும் அதுலன்னா. இதுன்னா நம்ம கை வேலை செஞ்சு பழகிருச்சு எனக்கு, அதனால இதுதான் எனக்கு ஈஸியா இருக்கு. 10 கிலோ இது எல்லாமே சேர்த்து 10 கிலோ வருது. 10 கிலோ இருந்தாலும் 10 நிமிஷத்துல வேலை முடிஞ்சிடும். இப்ப நல்லா ரெடி ஆயிடுச்சுப்பா. இனிமே கொட்டிடலாம். ஏன்னா இப்ப இது இந்த எடுக்கிறதுக்குள்ளேயே இன்னும் பாதி ரெடி ஆயிடும், இன்னும் நல்லா வறுபட்டுரும். அதனால வெட்டி எடுத்துடலாம். பாருங்க, நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்பயே தெரியுது உங்களுக்கு, சத்தம் கேக்குதா என்னன்னு தெரியல. நம்ம அப்படியே ஒண்ணு ஒண்ணா எடுத்துட்டோம், அப்படியே கொட்டிட்டோம். நல்லா வெடிக்க ஆரம்பிக்கும், அந்த நேரத்துல அப்படியே எடுத்துடலாம். நல்லா வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். இது அப்படியே மல்லி மட்டும் எடுத்து ஃபர்ஸ்ட் கொட்டிடலாம், அது தனியா வறுத்துடலாம். இப்ப அப்படியே இதையும் நல்லா அதே மாதிரியே வறுத்துடலாம். இதையும் நல்லா அடுப்பை வேகமா வச்சு, ஏற்கனவே இது பாத்திரம் நல்லா காஞ்சுதான் இருக்கு. நல்லா இந்த இடம் மட்டும் ரொம்ப கவனம், அப்படியே பழுத்துரும். கை இல்லை எங்கேயாவது பட்டுச்சுன்னா தெரியாம இப்படி போய் உரசிட்டோம், அவ்வளவுதான், பழுத்துரும். எனக்கு இது ரொம்ப ஈஸியா இருக்குப்பா, அதனாலதான் இதை நான் இதை இதுல போட்டு காட்டுறேன். நீங்க வந்து என்ன செய்வீங்க, கொஞ்சமா தான் கண்டிப்பா பண்ணுவீங்க. நிறைய பண்ணும்போது இந்த மாதிரி முயற்சி பண்ணிக்கோங்க. இப்ப இதுலயே இது நல்லா வறுபட்டுருச்சு, முக்கா பதத்துக்கு வந்துருச்சு. அது கூடவே இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். தனியா இதை மட்டும் போட முடியாதுல்ல, அதுக்காக வேண்டி. இப்ப பாத்தீங்கன்னா இதுலயே நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இன்னும் 2 நிமிஷத்துல ஓட்டி விட்டு நம்ம எடுக்க ஆரம்பிச்சோம்னா இது நல்லா வெடிச்சிரும் நல்லா. அப்புறம் இல்லைன்னா அடுத்த செகண்ட் கருகிரும், அது ரொம்ப கவனம். இப்ப இந்த கடலை பருப்பையும் மிளகையும் ஒண்ணா போட்டுக்கலாம்.
அப்புறம் இந்த கடுகு, உளுந்து, பாசிப்பருப்பு, ஜீரகம். இத அப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாம் இதெல்லாமே ஒரே ஈவனா தான் வறுபடும். இந்த பெருங்காயத்தையும் மட்டும் பூண்டு நல்லா நசுக்கி எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். பெருங்காயத்தை வந்து இதுவும் எண்ணெயிலேயே போட்டு வறுத்து எடுத்துடணும். இது நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதையும் அப்படியே ஒன்று ஒன்றா இது நல்லா வறுபட்டோன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாட்டிடலாம். நல்ல நல்ல ஒரு வாசம். இந்த மிளகு, ஜீரகம், பாசி பருப்பெல்லாம் பார்த்தா நல்ல ஒரு ஜம்முன்னு ஒரு வெண்பொங்கல் வாசம் அடிக்குது பாருங்க. நல்லா எல்லாமே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கடலை பருப்பெல்லாம் நல்லா பாருங்க, நல்லா எப்படி ஒரு மாதிரி கருந்து, அதாவது வறுபட்டதுக்கான அடையாளத்தோட தெரியுது பாருங்க. எடுத்து பார்த்தா கூட பாருங்க, தெரியுதா? இப்போ அப்படியே எடுத்துடலாம். எல்லாமே நல்லா ஆற வச்சு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு நல்லா கலந்துக்கலாம். மஞ்சத்தூள் மட்டும் இது ரெண்டும் கலக்காம இருக்கு, அதை கொஞ்சம் கடைசியாக கொட்டி அதையும் சேர்த்து கலந்துடலாம். கொஞ்சமாக தேவைன்னா வறுக்கும் போதே கல் உப்பு ஒரு கைப்பிடி மட்டும் போட்டு வறுத்துருங்க. நான் அதை மறந்துட்டேன் சொல்றதுக்கு வீடியோவில், சரியா? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இது நாங்கள் எங்களுக்கு வந்து மிஷின் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். காரணம் என்னன்னா, சமீபத்தில் ஏதோ ஒரு முடக்கத்தான் பொடி ரொம்ப கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி கடைசியாக அது மிஷினில் கொடுக்கும்போது அது மல்லித்தூளோட கலந்து வந்துருச்சு. மல்லித்தூள் போட்டதுல இதை போட்டிருந்தாங்க. அதனால வேண்டி இந்த பொருள் அரைக்கிறதுக்காகலாம் நாங்கள் தனியாக வாங்கி வச்சிருக்கோம் இது, சரியா? இப்போ நாங்கள் இதை போட்டு அரைச்சிடுறோம். நீங்கள் வந்து கொஞ்சமாக தான் பண்ணுவீங்க, அதனால மிக்சியில் அரைச்சிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டு மிக்சி போட்டுடலாம்.
அவ்வளோதான்ப்பா. இது வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். காரணம் என்னன்னா வந்து கொஞ்சம் மெதுவாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரைக்கணும். ஏன்னா வேகமாக ஓட்டினா இன்னொரு வாட்டி அரைக்கணும். அதுக்கு இப்போ மெதுவாக போட்டு அரைச்சிட்டோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். மெதுவாக போட்டு அரைச்சிட்டா ஒரே வாட்டியாக போயிடும். அதோட இல்லாமல் இது நல்லா நைஸாகவும் இல்லாமல் குறை குறைன்னு இல்லாமல் அரைப்படணும்ல, அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன். நான் உங்ககிட்ட காட்டின அளவுகள்ப்பா. இது பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே எடுத்து பொரிச்சு வச்சிருப்போம். இதே மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி எங்களுக்காக பொரிச்சு வச்சிருப்போம். ஏன்னா மறுபடியும் அந்த நேரத்தில் வந்து நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே பெரிய அடுப்பு, சின்ன சின்னதாக நம்மளால அடுப்பு பற்ற வச்சு பொரிக்க முடியாதுல்ல, அதனால வச்சிருப்போம். சரியா? இப்போ நான் இதை பொரிச்சு காட்டல, இதை பொரிக்கல, அதுக்காக வேண்டிதான் நான் இதை போட்டுக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஏன்னா நான் இப்போ சிலிண்டர் வேற இடத்துல மாற்றி இதை சின்ன அடுப்பு பற்ற வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய வேலை, அதுக்காக தான் நான் இதை காட்டுறேன். இந்த அளவுக்கு இதை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எப்படி பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக போட்டு பாருங்க, எப்படி தூள் தூளாயிருச்சு. இப்போ இதை மிஷின்லேயே இதுலேயே போட்டு அரைச்சிருவேன். இப்போ தூள் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது கூடவே சேர்ந்த மாதிரி போட்டு இப்படியே அரைச்சி ஒன்றா சேர்த்துடலாம். அதோட சேர்த்து போட்டுடலாம். பெருங்காயம் முன்னாடி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், மறுபடியும் இப்போ சொல்கிறேன். அவ்வளோதான். இதை அப்படியே சேர்த்து போட்டு சேர்த்த மாதிரியே அப்படியே போட்டோம்னா இதோட ஓடும் போதே சேர்த்து அரைச்சிருவோம். ஆனால் இது கட்டியாக போட்டோம்னா ஓடாதுல்ல, பிசு பிசுன்னு இருக்கும்ல, அதுக்காக வேண்டிதான். இப்போ இதுல ஒன்னே ஒன்று மட்டும்தான் மிஸ் பண்ணியிருக்கோம். என்னன்னா பூண்டு. பூண்டு வந்து நல்லா நசுக்கி வெயில்ல காய வச்சு அப்புறம் பொரிச்சுக்கணும். பொரிச்சு தான் நம்ம இதில் போடணும். ஈரம் கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாது, எதுலையுமே ஈரம் இருக்கக்கூடாது, ரொம்ப நாளைக்கு தாங்காது. அதுதான் விஷயம். உடனே சமைக்கிறதுனா சமைச்சுக்கலாம், வச்சு போடணும்னா அந்த ஈரத்தன்மை இருக்கக்கூடாது, அதுதான் விஷயம். இப்போ இதோட சேர்ந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போட்டு மறுபடியும் அரைச்சிடலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு வந்து ரசம் கரைச்சிட்டு வர சொன்னேன்ப்பா, மிஷின்ல இருந்ததுனால இது எங்க அளவுக்கு இது போதும். இந்த அளவுக்கு தான் எல்லாருக்குமே எடுப்போம்னு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, இந்த கரண்டியில கொஞ்சம் பெருசா தெரியுது, 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்க எப்பயுமே ரசம் வைக்கிற மாதிரியே வச்சுக்கோங்க. அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நல்லா கரைக்கும் போதே சேர்ந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. அப்படியே கொதிக்க வச்சு தாளிப்பு போட்டுடலாம். தாளிப்பு நாங்க போட மாட்டோம் ரசத்துக்கு, உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கலாம். இந்த மாதிரி நசுக்கிக்கலாம்ப்பா பூண்டு, அதையும் சேர்த்து அது கூடவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் இதை நல்லா வெயிலில் காய வச்சு தான் நீங்கள் போடணும். அப்படி இல்லைன்னா எண்ணெயில் பொரிச்சு எடுத்து போடணும்.
அவ்வளோதான்ப்பா. இது கரெக்டாக 10 கிலோ அளவுக்கு இருக்குது. 10 கிலோ அப்படியே ரெடி பண்ணிட்டோம். இது ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அப்படியே ரசம் வைக்கிறது எப்படி இருக்குதுங்க, அந்த ரசம் எப்படி இருக்கிறது சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றது. இது நீங்கள் ரசம் மாதிரின்னு இல்லை, இது நீங்கள் சூப் மாதிரி கூட நீங்கள் அழகாக டெய்லியுமே கொஞ்சோண்டு வெந்நீரில் வச்சு கூட உப்பு போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிக்கலாம். அவ்வளோதான், சாப்பாடு வந்துருச்சு. ரசமும் கொதிக்குது. அங்கே பார்க்கறதுக்கு தான் எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும்ப்பா. ஆனால் ஒரு வேலை செய்யணும்னா சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் ஒரு பொருள் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. நிஜமாலுமே நல்லா தான் இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, பெரிய வித்தியாசம் ஒன்றும் தெரியாது. உங்க நீங்கள் வைக்கிற ரசம் மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் திக்காக இருக்கும், அவ்வளோதான் விஷயம். நீங்கள் தனியாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். கொள்ளு ரசம், கொள்ளு ரசம் நீங்கள் வச்ச ரசம் தான். கொள்ளு பொடியை போடும்போது கொஞ்சம் வித்தியாசமாக உங்களுக்கு தெரியும், அவ்வளோதான் விஷயம். நல்லாயிருக்கும். அதோட நம்ம ரசம் வந்து மிச்ச ரசம்லாம் வைக்கும்போது மண்டின்னு சொல்லி தனியாக ஒதுக்குவோம். இப்படியே ஒரு நிமிஷம் பாருங்க. இதுல வந்து உங்களுக்கு மண்டி மாதிரியே தெரில, இது நல்லா கொல கொலன்னு தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் நீங்கள் இதை சூப் மாதிரி கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். இதை நீங்கள் ரசம்னு நினைக்க வேணாம், சூப் மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்கப்பா. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.